இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் என்னென்ன சொல்லியிருந்தோம், இந்த டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸில் அகைன் நான் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு பண்ணுறேன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத டெஸ்பரேட்டாகவே சொல்லியிருப்பேன். எதனால அப்படின்னா எஸ்எம்டி ஃபார்ம் ஆகியிருக்குங்கிறத சொல்லியிருப்பேன். இதையும் பேங்க் நிஃப்டி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எம்டி ஃபார்ம் ஆகியிருக்கு. அண்ட் மார்க்கெட்ஸில் ஆல்மோஸ்ட் கீழே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துருச்சு. So what I think is markets வந்துட்டு கொஞ்சம் அப்பர் சைடில் மூமெண்டம் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் ஒரு கேப் அப் ஆகி அப்படியே சஸ்டெயின் ஆனாங்க. அண்ட் நம்ம எதிர்பார்த்த அளவுக்குலாம் அப்பும் இல்லை. ஸோ ஜஸ்ட் ஒரு கன்சாலிடேஷன் மார்க்கெட்ஸ் தான் நீங்கள் ஓவராலாக. ஓகே ஃபைன், இதுதான் நம்ம நேற்றுக்கான வீடியோஸில் சொன்னது. அண்ட் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 24,380லேருந்து 24,420 வரைக்கும் ஒரு சோன்ஸை மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டே ஆல்மோஸ்ட் இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தான் இருந்திருக்கும். பட் ஸ்டில் அந்த பாயிண்ட் பக்கத்தில் கூட இன்னைக்கு நிஃப்டியால் போக முடியல. ஈவன் தோ நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்டுக்கும் இன்னைக்கு மார்க்கெட்டோட ஹைஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 40 பாயிண்ட்ஸ் கிட்ட டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அண்ட் இந்த 40 பாயிண்ட்ஸுங்கிறது ஓரளவுக்கு பெரிய பாயிண்ட்ஸ் தான். ஸோ 40 பாயிண்ட்ஸ்க்கு முன்னாடியே மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிவர்ஸ் ஆகி டவுன் சைடில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெரிய லெவலில் இந்த குரூஷியல் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்கும்னு தெரில, because markets அதை தாண்டவே இல்லை. பட் ஸ்டில் அதுக்கு கீழே இருக்கிறப்ப நீங்கள் புட் சைடில் ஒவ்வொரு ஹை சைட்லையும் செல் பண்ணியிருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ஒரு சான்சஸ் இருந்திருக்கலாம். பட் ஓவராலாக பார்க்குறப்ப கன்சாலிடேஷன் மார்க்கெட். ஸோ நீங்கள் எந்த சைடில் போயிருந்தாலும் உதவ தான் வாங்கியிருப்பீங்க. பட் ஓவராலாக பார்க்குறப்ப it's gonna be something ஒரு மாதிரி கூஃபி ட்ரேட்ஸாக தான் இருந்திருக்கும். உங்களுக்கு எய்தர் சைட்லேயுமே ஒரு நல்ல ஒரு என்ட்ரி மாடல் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது. ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக்ல மூவ் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கு நிஃப்டியில் வந்துட்டு ரெண்டு குரூஷியல் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று என்னோட மார்க்கெட்ஸோட லோ, because என்னோட மார்க்கெட்ஸோட லோ வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ரெண்டு தடவை டெஸ்ட் ஆயிருச்சு. ஒன்று இங்கே and second time almost tested. So ரெண்டு தடவை டெஸ்ட் ஆகியிருக்கு. ஸோ ரெண்டு தடவை டெஸ்ட் ஆயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலி கீழே வந்துட்டு லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி double bottom or double top வந்துட்டு ஒரே பாயிண்ட்ல ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்துட்டு அடியில் ஆல்மோஸ்ட் லிக்விடிட்டி இருக்கும். ஸோ அந்த லிக்விடிட்டி கெயின் பண்ணுறதுக்கு, ஐ மீன் ஸ்வீப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் அட் the same டைமில் அப்பர் சைடில் பார்க்குறப்ப இந்த பாயிண்ட்ஸில் ஓவராலாக நல்ல ஒரு லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகியிருக்கு. ஐ மீன் அந்த ஒரு லைனாக மார்க் பண்ணாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜோனாக மார்க் பண்ணி காமிச்சோன்னா தெளிவாக தெரியும். ஸோ கிளியர்லி இந்த ஜோன்ஸ்குள்ளே லிக்விடிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் நாளைக்கு அப்பர் சைடில் போகணாங்க அப்படின்னா இந்த லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிட்டு திருப்பி கீழே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அண்ட் then நம்ம யூஎஸ் மார்க்கெட்ஸையும் ஒரு தடவை பார்த்துடலாம். குளோபல் மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். So global markets it's all positive. So ஓரளவு நல்லா தான் இருக்காங்க. And GIFT Nifty slightly flat and most of the time இந்த யூரோப்பியன் அண்ட் யூஎஸ் மார்க்கெட்ஸுங்கிறது ஓரளவு பாசிட்டிவாக இருக்குது. மேபி நமக்கு நாளைக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் இருந்துச்சுன்னா ஒரு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ ஒரு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லைனை ஸ்வீப் பண்ணிட்டு திருப்பி கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஸோ ஃபர்ஸ்ட் டார்கெட் எங்கே வைக்கலாம் அப்படின்னா நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு கேப் நடந்துச்சுன்னா அந்த கேப்போட 50%ல் வைக்கலாம். ஸோ அந்த கேப்போட 50%ங்கிறது it's almost up to this point, அதாவது 24,510. So 515 exactly to be precise. So 24,515 வரைக்கும் மார்க்கெட்ஸ் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் இதை பிரேக் பண்ணாங்கன்னா இங்கே போய் இந்த ரீஜனில் டேப் பண்ணிட்டு திருப்பி திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரீஜனில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அண்ட் குரூஷியல் பாயிண்ட்னு பார்க்குறப்ப இந்த ஜோன்ஸ் தான். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படிங்கிறது 24,380 to 24,320. So இந்த ரீஜனை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் அது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி எதுவும் பேசிக்கலாம். அண்ட் அகைன் கீழே லிக்விடிட்டி இருக்குது. கீழே க்ரூஷியல் பண்ணுங்கிறது 24,800 sorry 24,180. So அந்த ரெண்டு பாயிண்ட்ஸையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நாளைக்கான மார்க்கெட்ஸில். And then moving on to bank Nifty. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்துட்டு 50,250 சொல்லியிருப்பேன். ஸோ 50,250ங்கிறது வந்துட்டு எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் இந்த பாயிண்ட்ல இருந்திருக்கும். ஸோ மார்க்கெட் வந்துட்டு அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆனப்போ நீங்கள் சப்போஸ் புட்ஸில் போயிருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களால் ஒரு நல்ல ப்ராஃபிட்டை கெயின் பண்ணியிருக்க முடியும் இந்த ஃபர்ஸ்ட் மூவில். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1% மூவ். ஸோ அந்த 1% மூவ்ங்கிறது more than enough to book a decent amount of profit. So ஓவராலாக பார்க்குறப்ப பேங்க் nifty நல்லாவே நமக்கு வந்துட்டு பேன் அவுட் ஆகிருக்கு ட்ரேட்ஸ். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் அகெயின் nifty ஒரு எஸ்எம்டியில் தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸ்லையுமே பேங்க் nifty நிஃப்டியை கம்பேர் பண்ணால் ஸ்லைட்லி டவுன் சைடில் தான் இருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப nifty அண்ட் பேங்க் நிஃப்டியில் nifty கொஞ்சம் புல்லிஷாகவும் nifty கொஞ்சம் பீரிஷாகவும் தெரிஞ்சாலும் கூட ஸ்டில் ஸ்வீப் எங்கே நடந்திருக்குன்னா பேங்க் நிஃப்டியில். ஸோ அதனால் நாளைக்கு இந்த ரொட்டீன் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாளைக்கு மேபி nifty புல்லிஷாகவும் nifty பீரிஷாகவும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஸ்டில் இது எல்லாமே வந்துட்டு ஒரு அசம்ஷன் தான், நடக்கலாம் நடக்காமையே போகலாம். பட் என்னுடைய திங்கிங் என்னன்னா நாளைக்கு வந்துட்டு நிஃப்டியை காட்டிலும் nifty கொஞ்சம் புல்லிஷாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா டவுன் சைடில் ஆப்வியஸ்லி லிக்விடிட்டி எடுத்துட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய் பார்க்கலாம், மேபி வேறு ஏதாச்சும் இருக்கு. அகைன் இந்த பாயிண்ட்ஸில் எனக்கு எதுவும் தெரில. ஸோ அப்பர் சைடில் தான் நம்ம வந்துட்டு குரூஷியல் பாயிண்ட்ஸ் மேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்பர் சைடில் மேக் பண்ணோம்னா ஆப்வியஸ்லி இந்த எஃப்இஜோட அலைன் ஆகியிருக்கிற இந்த ஒரு ஆர்டர் பிளாக் அண்ட் இந்த ஆர்டர் பிளாக்கோட ரீஜன்னு சொல்லி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 50,500 வரைக்கும் வருது. 50,350லேருந்து 50,500 வரைக்கும். ஸோ இந்த 50,500 நம்ம வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ 50,500ங்கிறது it's almost இந்த ரீஜியன், யா எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி nifty வந்து சாரி nifty வந்துட்டு இந்த ரீஜனை தாண்டி மேலே போனாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be 50,505. So exactly 50,500. So 50,500 cross பண்ணி மேலே போகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் then again மேலேயுமே நமக்கு வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட் இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இதை தாண்டி பெருசாக பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸை பற்றியும் பார்த்தாச்சு. அகைன் அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like this video, also share this video with your friends. Next video பார்க்குறேன். Until then, this is Ganesh signing from Master Trades.